வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தண்டு துளைப்பான் நோயினால் தாக்கப்பட்டு பட்டு போன மாமரத்தை பற்றி பார்க்க போகிறோம். எப்போதுமே மாமரத்தை நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் பார்த்துருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் பட்டு போகும். பாருங்க, இதுக்கு முன்னாடி இந்த மாமரம் இந்த மாதிரி பச்சை பச்சைன்னு இருந்துட்டு வந்துருக்கேன். நான் இதில் பண்ணின ஒரு சின்ன தப்புனால தான் இந்த மாமரம் பட்டு போகிறதுக்கு காரணமாயிடுச்சு பார்த்துருங்க. என்ன தப்பு அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த மாமரம் வந்து ஒரே கிளையாக நின்றுட்டு இருக்கு பார்த்துருங்க. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாமரத்தில் வந்து இன்னொரு சின்னதாக ஒரு பக்க கிளையை அடித்து வந்துருந்து பார்த்துருங்க. நான் அந்த பக்க கிளையை வந்து அந்த மண்ணுக்கு உள்ள தோண்டி அதை அருவா வச்சு வெட்டி விட்டுட்டேன் பார்த்துருங்க. வெட்டி விட்டுட்டு அந்த மண்ணை எல்லாம் மூடி விட்டுட்டேன். அதுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் மூலமாக தான் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம் பார்த்துருங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மண்ணுக்குள்ளே மூடி வச்ச அந்த தண்டு வழியாக தான் இந்த தண்டு துளைப்பான் இந்த வண்டானது உள்ளே போய் அந்த மரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தாக்கிக்கிட்டு இருந்திருக்கு பார்த்துருங்க. இது எனக்கு ஆரம்பத்தில் இதனால தான் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு தெரியாது பார்த்துருங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் போக போக இந்த மாதிரி அந்த தண்டுல எல்லாமே காயங்கள் ஏற்பட ஆரம்பிச்சுட்டு பார்த்துருங்க. ஒவ்வொரு அந்த உள்ள போன வண்டு வந்து அந்த மரத்துல உள்ள போய் அந்த ஒவ்வொரு திசுக்களை ஃபுல்லாக தின்னு இந்த மாதிரி நார் நாராக வெளியே தள்ளிட்டு இருக்க ஆரம்பிச்சு பார்த்துருங்க. அது அதுக்கப்புறம் நான் இதை வந்து இந்த மூட்டில் உள்ள ஒவ்வொன்றும் பிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது வந்து தண்டு துளைப்பான் நோயினால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. ஆனால் நான் அது பார்த்தது வந்து ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன் பார்த்துருங்க. அதாவது மரம் வந்து இந்த பட்டு போகக்கூடிய கண்டிஷனில் தான் நான் அதை பார்த்தேன். அதனால தான் இந்த மரத்தை என்னால் காப்பாற்ற முடியல. இதை நம்ம ஆரம்பத்திலேயே இந்த மரத்துக்கு வந்து தண்டு துளைப்பான் நோய் தான் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருந்துன்னா நம்ம வந்து இந்த மரத்தை ஈஸியாக காப்பாற்றிருக்கலாம் பார்த்துருங்க. ஆனால் இந்த மரம் வந்து முற்றிலுமா பட்டு போச்சு பார்த்துருங்க. பாருங்க, அந்த தண்டு துளைப்பான் நோயோட தாக்கங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இந்த மாதிரி தான் பார்த்துருங்க. ஒவ்வொரு திசுக்களை ஃபுல்லாக தின்னுட்டு அதில் உள்ள நார்களை ஃபுல்லாக வெளியே எடுத்துக்கிட்டே இருக்கும். மண்ணில் உள்ள சத்துக்கள் எதுவுமே இந்த மரத்துக்கு கிடைக்காம இந்த மரம் வந்து முற்றிலுமா பட்டு போகும் பார்த்துருங்க. இது பாருங்க, ஒவ்வொரு அந்த மூட்டு பகுதியில் உள்ள மேலே உள்ள அந்த தோடை மட்டும் பிச்சு பிச்சு எடுக்கும் பார்த்துருங்க. எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு இருக்கு பார்த்துருங்க. அதாவது பச்சையாக இருக்க மரத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம மேலே உள்ள தோடை மட்டும் பிச்சு எடுக்கவே முடியாது பார்த்துருங்க. அது அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து காஞ்சு போயிட்டு அப்படிங்கிறனால அந்த தோடு வந்து ஈஸியாக பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கு பார்த்துருங்க.
பாருங்க, உரிச்சு எடுக்கும் போதே நமக்கு தெரியுது இந்த மரம் வந்து முற்றிலுமா பட்டு போச்சு பார்த்துருங்க. இதுல நம்ம கூர்ந்து பார்க்கும்போது நல்லாவே தெரியும் பார்த்துருங்க. ஒரு சில இடங்கள்ல துளைகள் இருந்துகிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அந்த மாதிரியான துளைகள் மூலமாக தான் இந்த உள்ள உள்ள திசுக்களை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதில் உள்ள நார்களை ஃபுல்லாகவே அந்த வண்டுகள் வந்து வெளி தள்ளிக்கிட்டே இருக்கு பார்த்துருங்க. அது வந்து முதல்ல புழு மாதிரி தான் உள்ள உருவாகி அது வந்து வண்டு வண்டா அது பருவம் அடைஞ்சி அது மூலமாக தான் இதை வந்து தாக்கிட்டே இருக்கு பாத்துருங்க. இந்த மரம் வந்து பட்டு போக முன்ன கூட்டி அழகா ஒரு காய் கிடந்துச்சு பார்த்துருங்க. அந்த காயுமே இப்போ நமக்கு காஞ்சி போயிடுச்சு பார்த்துருங்க. நான் இதுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் மூலமாக தான் தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்க பார்த்துருங்க. அதனால் தண்ணி வந்து எந்த குறைவும் கிடையாது பார்த்துருங்க. தண்ணி பாய்க்கிறதுனால தான் இந்த மரம் பட்டு போச்சு அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டாம் பார்த்துருங்க. நல்லா அதுக்கு மரத்து மூட்டுக்குள்ளே ஈரம் இருந் இருந்துக்கிட்டே இருக்குது. மாமரங்களுக்கு நம்ம வந்து இந்த பூக்கக்கூடிய சமயங்களில் மட்டும்தான் அதிகப்படியான தண்ணீர் விடக்கூடாது பார்த்துருங்க. அது போக மற்ற சமயங்களில் எவ்வளவு தண்ணீர் வேணாலும் விடலாம் பார்த்துருங்க. அதன் மூலமாக நமக்கு வந்து இந்த மாமரம் பட்டு போக வாய்ப்பு கிடையாது பார்த்துருங்க. இந்த தண்டு பகுதி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி நம்ம கையை வச்சு பிக்கும் போது ஈஸியாக காஞ்சி காஞ்சி வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதில் உள்ள அந்த புழுவோட சைஸ் அப்படின்னு பார்த்தா பத்து டு பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும் இருக்கும் பார்த்துருங்க. இதை நம்ம வந்து கட்டுப்படுத்த ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இருபது கிராம் கார்பரில் பவுடரை வந்து ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து மரத்தோட அடியில இருந்து மூணு அடி உயரம் வரைக்கும் நம்ம வந்து அதை பெயிண்ட் மாதிரி பூசி விடலாம் பார்த்துருங்க. அப்படிங்கும்போது அந்த பெண் வண்டு வந்து முட்டையிடுறது தடுக்கப்பட்டு இதில் வந்து அந்த நோய் தாக்குதல் இல்லாமல் ஆயிருக்கும் பார்த்துருங்க. இந்த மாமரத்தில் வண்டோட தாக்குதல் அதிகமாயிருச்சு அப்படின்னா காப்பர் ஆக்சி குளோரைடு பசைய மரத்தோட அடிப்பகுதியில நம்ம வந்து நல்ல திக்க பூசி விடலாம் பார்த்துருங்க. இதன் மூலமாகவும் இந்த வண்டோட தாக்குதல் வந்து நல்லா குறைஞ்சிரும் பார்த்துருங்க. அடுத்து வந்து வண்டு சேதப்படுத்திய துளையில இருந்து நம்ம உள்ள இருக்கக்கூடிய புழுவை வெளியே எடுத்துட்டு அந்த துளையில வந்து மோனோகுரோட்டோபஸ் மருந்தை இருபது எம்எல் எடுத்து அதுக்கு உள்ள செலுத்தி இந்த வண்டோட தாக்குதலை நம்ம கட்டுப்படுத்திருக்கலாம் பார்த்துருங்க. அடுத்தது வந்து கார்போபியூரான் குருண மருந்தை வந்து ஒரு துளைக்கு அஞ்சு கிராம் வீதம் எடுத்து அந்த துளைக்கு உள்ள வச்சுக்கிட்டு அந்த துளையை வந்து களிமண்ணை கொண்டு மூடி வச்சிடலாம் பார்த்துருங்க. அப்படி மூடி வைக்கும் போதும் அதனோட தாக்குதல் வந்து நமக்கு கம்மியாயிரும் பார்த்துருங்க. அடுத்தது இந்த வண்டோட தாக்குதல் அதிகமாயிருச்சு, அந்த மரம் பட்டு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த மரத்தை நம்ம வெட்டி எடுத்துட்டு அதை வந்து தீயை வச்சு எரிச்சிடணும் பார்த்துருங்க. அப்படி எரிக்காம விட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்தோட அந்த வண்டோட தாக்குதல் உள்ள இருந்துகிட்டே இருக்கும் பார்த்துருங்க.
அது வந்து பக்கத்துல உள்ள மரங்களையும் தாக்கி நமக்கு வந்து அந்த மரத்தையும் பட்டு போக வச்சிரும் பார்த்துருங்க. அதனால என்ன பண்ணணும்னா மூட்டு நல்ல மூட்டு பகுதியில வெட்டி எடுத்துட்டு அதை வந்து நல்ல ஓலையை வச்சு ஃபுல்லாவே தீயை கொளுத்தி விட்டுறணும் பார்த்துருங்க. அப்படின்னா தான் அந்த வண் அந்த வண்டு வந்து முற்றிலுமா தீயில எரிஞ்சு அழிஞ்சு போயிரும் பார்த்துருங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நாங்க சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி.